அண்மை செய்தி, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சிறப்பு புலனாய்வு குழு குற்றப்பத்திரிகையானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார்கள் சிறப்பு விசாரணை குழுவினர். விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன் வணக்கம், இது பற்றிய மேலும் தகவல்கள் என்னென்ன?
அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கானது தமிழகத்தையே உலுக்கியது. இந்த சம்பவம் தொடர்பாக நீதிமன்றம் வந்து இந்த வழக்கை விசாரிக்குமாறு சிறப்பு புலனாய்வு குழுவினருக்கு உத்தரவிட்டது. அதன் பேர்ல மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் தீவிரமாக இந்த வழக்கை விசாரணை மேற்கொண்டனர். இந்த வழக்குல கைது செய்யப்பட்ட ஞானசேகரனை வந்து தீவிரமாக போலீஸ் கஸ்டடி எடுத்து இவர்கள் விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில பல்வேறு தகவல்களானது வெளியானது. குறிப்பாக அவரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட செல்போன் உள்ளிட்ட ஆவணங்களை வந்து தடயவியல் துறைக்கு அனுப்பி அதன் மூலமாக கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில தீவிரமாக ஞானசேகரன் விசாரணை மேற்கொண்டு மொத்தமாக இந்த வழக்குல மொத்தம் பதினேழு சாட்சியங்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இருபத்தெட்டு ஆவணங்களையும் இதில் இணைத்திருப்பதாக தகவலானது வெளியாகியுள்ளது. இந்த நிலையில இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது சிறப்பு புலனாய்வு குழுவினர் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஒன்பதாவது நடுவரிடம் தற்போது குற்றப்பத்திரிகை நகலை வந்து சமர்ப்பித்துள்ளனர். ஆன்லைன் வாயிலாக இந்த நகலை வந்து சமர்ப்பித்துள்ளனர். இது தற்போது இந்த குற்றப்பத்திரிகை நகலை தற்போது தீவிரமாக ஆய்வுக்கு உட்படுத்தியுள்ளனர். சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல வாக்குமூலங்கள், ஆதாரங்கள், ஆவணங்கள், சொத்து முடக்க நடவடிக்கை மற்றும் சாட்சியங்கள் ஆகியவை சரியான முறையில் உள்ளனரா என்பது தொடர்பாக நீதிமன்றம் வந்து ஆய்வுக்கு உட்படுத்தியுள்ளனர். சரியாக இருக்கும் பட்சத்துல இது தொடர்பாக ஆவணங்களை வந்து இந்த குற்றப்பத்திரிகை நகலை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு இது தொடர்பான விசாரணை அடுத்த கட்டமாக நடைபெறும். இது இதுல வந்து மொத்தம் பதினேழு சாட்சியங்கள் இணைக்கப்பட்டுள்ளது. ஒரே ஒரு நபர் தான் இதுல குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு தகவலானது வெளியாகியுள்ளது. மொத்தம் இருபத்தெட்டு சாட்சியங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. அதுல மெடிக்கல் ஆதாரங்கள், அதாவது ஞானசேகரனிடம் எடுக்கப்பட்ட குரல் மாதிரி பரிசோதனை ஆவணங்கள் உள்ளிட்ட ஆவணங்கள் இதுல இணைக்கப்பட்டிருப்பதாக தகவலானது தெரிவிக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக வழக்காக பார்க்கக்கூடிய இந்த ஞானசேகரன் வழக்கு அறுபது நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில தற்போது சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல சிறப்பு புலனாய்வு குழுவினர் முன்னதாகவே இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். இந்த வழக்கானது அடுத்த அடுத்தமாக இருதரப்பு வாதங்களும் நடைபெறும் என சைதாப்பேட்டை நீதிமன்ற தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.